அனைவருக்கும் வணக்கம் சட்டமன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வலுப்பெற்றது காற்றழுத்த தாலு மண்டலம் மீண்டும் தமிழகத்தில் கனமழை நீடிக்கும் இன்றைய நாட்கள் பள்ளிகள் கலர்கள் விடுமுறை விடப்படுமா இளமை இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம் மறக்காமஸ்கிப்பிடாம பாருங்கள் உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கலர்கள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிறக்கு பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கவும் பார்த்துக்க பெல் பட்டனை கிளிப் பண்ணிக்கணும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் இப்போ வாங்க வீடியோக்குள் புகழலாம் வடக்கு ஆந்திரா தெற்கு ஒடிசா கடற்கரை பகுதி நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த பன்னிரண்டு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர் இதன் காரணமாக தமிழகத்தில் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை மழையின் தாக்கம் நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக வடக்கு ஆந்திரா தெற்கு ஒடிசா கடலுர பகுதிக்கு அப்பால் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி அன்றை நாட்கள் காலை ஐந்து முப்பது மணியளவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மத்திய மேற்கு மற்றும் அதையொட்டிய வடமேற்கு வங்கடல் பகுதியில் வடக்கு ஆந்திரா தெற்கு ஒடிசா கடலோர பகுதிகளுக்கு வலுப்பெற்று காலை எட்டு முப்பது மணியளவில் அதே போதில் நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர் இது அடுத்த பனிரெண்டு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்து வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பது என இன்றைய நாட்கள் முற்ப தெற்கு ஒடிசா மற்றும் வடக்கு ஆந்திரா கடலோர பகுதிக்கு கூடும் அறிவிக்கப்பட்டனர் இதன் காரணமாக இன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் திருவள்ளூர் சென்னை காஞ்சிபுரம் செங்கல்பட்டு வேலூர் ராணிப்பேட்டை திருப்பத்தூர் தர்மபுரி கிருஷ்ணகிரி நீலகிரி பெரம்பலூர் மட்டுமல்லாமல் கோயம்புத்தூர் மற்றும் தேனி தென்காசி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக இன்றைய நாட்கள் பலத்த தரைக்காற்றுடன் மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசு அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக இன்றைய நாட்கள் இம்மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளியில் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக இன்றைய நாட்கள் வரக்கூடிய நாட்கள் பருவ இடங்களுக்கு மீண்டும் கனமழை நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தலைநகர் சென்னை பொறுத்தவரை இன்றைய நாட்கள் வானம் ஓரளவு மேகப்பட்டதுடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகள் லேசன் முதலிலும் அவ்வப்போது இருக்கக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வேப்பநிலையாக முப்பத்தி நான்கு முதல் குறைந்தபட்ச வேப்பநிலையாக இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டன இந்நிலையில் மழையின் காரணமாக பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு வராதா என எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது இதுவரை அதிகாரபூர்வமான அறிவிப்பு எதுவும் இல்லாதால் பள்ளி மாணவர்கள் வழக்கம் போல் பள்ளிகளுக்கு நேரத்துக்கு ரெயின் கோட் அல்லது குடையுடன் செல்ல தயாராகுங்கள் அலுவலகம் செல்வோர்கள் மறக்காமல் கையில் கொடை அல்லது ரெயின் கோட் எடுத்து செல்லுங்கள் என தற்போது அறிவிக்கப்பட்ட நன்றி வணக்கம்